தேர்தல் முடிந்து இப்பொழுது 1.5 ஆண்டுகள் ஆகியிருக்க வேண்டும். ஆனால் தேர்தல் நடைபெறவில்லை. ஒருவேளை நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்றது என்று கூறுவார்கள். ஏனென்றால் நிர்வாகம் இல்லாத காலத்தில் தென்னிந்திய திருச்சபையினுடைய செனாடு கழகம் ஒரு நிர்வாக கமிட்டியை நியமனம் செய்யும். அவ்வாறு செய்தார்கள். அந்த நிர்வாக கமிட்டி ஒருதலை பட்சமாக, அது யாரோ பணம் கொடுத்து யாருக்கோ கொடுத்து வாங்கிய கமிட்டி என்று அது அனைவருக்கும் அப்பட்டமாக தெரியக்கூட அளவில் இருக்கின்றது. அந்த கூட்டம் நடைபெறும் பொழுது அந்த செயலர் அவர்கள் பள்ளி நிர்வாகிகள் நியமனத்திற்கு நீங்கள் கையை உயர்த்துங்கள் என்று கூறினாராம். வேடிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் ஒருவேளை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கின்ற சபையில் ஒருவேளை ஒரு பஞ்சாயத்து போர்டு மீட்டிங், சட்டசபை, பாராளுமன்றம், முனிசிபாலிட்டி, இதில் எல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருப்பாங்க. அவங்கள கையை தூக்குங்க அப்படின்னா மெஜாரிட்டி எடுக்கலாம். இது யாரோ பணத்தை கொடுத்து யாருக்கோ கொடுத்து ஒரு கமிட்டியை வாங்கிட்டு வந்து எந்த ஒரு தேர்தலையும் சந்திக்காம புறவாசல் வழியாக தேர்தலையும் நடத்தாமல் புறவாசல் வழியாக இந்த திருமண்டலத்தை நிர்வாகம் பண்ண முயற்சிக்கின்றார்கள். அதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதற்காக பேராயரிடம் ஒரு மனு கொடுப்பதற்காக. ஏனென்றால் பேராயர் நெல்லை திருமண்டலத்தின் தலைவர், எல்லா கமிட்டிக்கும் பேராயர் தான் சேர்மன். அப்போ இந்த கடமை பேராயர் மீது தான் உள்ளது. அவரிடம் கொடுப்போம் என்று நாங்கள் இன்று பேராயரை சந்தித்து கொடுத்து விட்டு நாங்கள் திரும்புகின்றோம்.